எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கருட புராணத்திலிருந்து ஒரு பிரேத ஆத்மாவா ஆன அந்த ஆத்மா உயிரோட இருக்கிற பூலோகத்தில் இருக்கிற அவங்க சொந்த பந்தங்களுக்கு, அவங்க குடும்பத்தாருக்கு என்னவெல்லாம் பண்ணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த பிரேத ஆத்மா அப்படிங்கிறதுங்க, இப்போ ஒரு ஆக்சிடென்ட்ஸில் இறக்குறாங்க சிலவங்க, இல்லைன்னா தற்கொலை பண்ணிக்கிறாங்க, இல்லை ஏதாவது ஒரு அன்எக்ஸ்பெக்டட் ஏதாவது மூலமாக டெத் வர்றது, அதாவது நிறைய விஷயங்கள் மூலமாக அது இன்னொரு வீடியோவில் போடுறாங்க. அந்த பிரேத ஆத்மா எப்படி வருதுங்கிறதும் கருட புராணத்தில் ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. இதில் இப்போ பிரேத ஆத்மாவாக ஆயாச்சு. அந்த பிரேத ஆத்மா ஆனதுக்கப்புறம் அந்த உயிரோடு இருக்கும்போது அந்த ஆத்மா வந்து தன்னுடைய ஒய்ஃப் கிட்ட, தன்னோட அப்பா அம்மா கிட்ட, தன்னுடைய குழந்தைங்க கிட்ட, சகோதர சகோதரி கிட்ட எவ்வளவு பாசமா அன்பா இருந்திருப்பாங்களோ அதற்கு நேர் ஆப்போசிட்டா நடந்துக்குவாங்களாமாங்க. அதாவது பிரேத ஆத்மாவா ஆனதுக்கு அப்புறம் அந்த லிஸ்ட் ரொம்ப பெரிய லிஸ்டா சொல்றாங்க. மெயினா பாத்தீங்கன்னா அந்த கனவுல ரொம்ப அதாவது நல்ல கனி குடிக்கிற ரொம்ப புனிதமான மரம் சொல்ற மரங்கள் வந்து செண்பக மரம், மாமரம், இது வந்து பூத்து குலுங்கிறது, காய்க்கிறது, அப்புறம் கனவுல வந்து பிராமின்ஸ் வர்றது, அப்புறம் நம்மளே வந்து ஏதாவது ஒரு புண்ணிய தலத்துக்கு ஒரு கோயிலுக்கு போற மாதிரி நம்ம கனவு கண்டாலோ, இல்லாட்டினா நம்ம சொந்தக்காரங்க யாராவது இறந்து போயிட்டாங்கங்கிற கனவு கண்டாலோ, இது எல்லாமே அந்த நம்ம சொந்தத்துல இறந்து போனவங்க வந்து பிரேதாத்மாவா இருக்காங்க, அவங்களுக்கு வந்து நற்கதி கிடைக்கல அப்படிங்கிறத காமிக்குதுங்க. இது எல்லாமே இன்னும் நிறைய சிம்டம்ஸ் சொல்றாங்க கருட புராணத்துல. அதாவது பிரேதாத்மாவா ஆனதுக்கு அப்புறம் அவங்க வீட்டுல மெயினா திருமண தடை, அதாவது அவங்க பெண்ணோ பையனுக்கோ திருமணம் கல்யாணத்துக்கு யோசிச்சாங்கன்னா அது தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும். இல்லை அவங்க பையனுக்கோ பொண்ணுக்கோ கல்யாணம் ஆகி குழந்தையே பிறக்காம கூட இருக்கலாம். அதுவும் இந்த பிரேத ஜென்மானால அவங்க அவங்க கொடுக்குற துன்பங்க. இல்லை குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த குழந்தை இளம் வயசுலயே இறக்குது அப்படின்னாலும் இந்த பிரேதாத்மால தான். அதாவது ஒரு செல்வம் ரொம்ப பெரிய பணக்காரங்க இருக்காங்க, எந்த காரணமுமே இல்லாம டக்குன்னு ஒரு கீழ்நிலைக்கு வர்றதும் இந்த காரணம்தான் அப்படிங்கிறாங்க. சொத்து இழப்பு வர்றது, அதாவது நம்ம வந்து வேணும்னோ இல்லை மறந்து போயோ அந்த இறந்தவங்களுக்கு கர்மா செய்யலைன்னா இந்த மாதிரியான கஷ்டங்கள் கொடுக்குது இந்த பிரேதாத்மா. இதுல இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப நல்ல காரியங்கள் செய்யறாங்க, ஒரு வேதம் படிச்சிருக்காங்க, இந்த மாதிரி புண்ணிய ஆத்மாக்களா இருக்கிற மனுஷங்களை இவங்க இந்த ஆவி ரூபத்தில் இருக்கிற பிரேத ஆத்மாக்கள் எந்த கஷ்டமும் கொடுக்கறதில்ல. ஆனால் இப்போ இவங்க இறந்து மேல போனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய, அவங்கள குறிச்சு நம்ம பூலோகத்துல அவங்க சம்பந்தப்பட்டவங்க தானம் தர்மங்கள் இல்ல அவங்களுக்கு செய்ய வேண்டிய அந்த கர்மாக்கள், இதை கண்டிப்பா நம்ம செய்யலைன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்னு Garuda Purana சொல்லுதுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம இந்த மாதிரி நமக்கு சிம்டம்ஸ் நம்ம லைஃப்ல தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம ஃபர்ஸ்ட் பண்ண வேண்டியது பாவ நிவர்த்தி. நம்ம இந்த மாதிரி ஒரு பாவம் செஞ்சிட்டோம், அதாவது நமக்கு தெரியல அப்படிங்கிறது அந்த ஒரு நிவர்த்தி பண்ணி அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பலி, அந்த பலி கர்மாக்கள் செய்யணும். அதாவது அவங்க திதி அன்னைக்கு தெரிஞ்சால் அந்த திதி அன்னைக்கு செய்யலாம், இல்லாட்டினா புண்ணிய தீர்த்தங்கள்ல நம்ம அமாவாசை பௌர்ணமி அந்த மாதிரி நாளுங்கள்ல அவங்கள குறிச்சு நம்ம கண்டிப்பா அவங்களுக்கு சேர வேண்டிய அந்த கர்மங்களை நம்ம செய்யணும். அவங்க செஞ்சு அந்த கனவு மூலமே நமக்கு அவங்களுடைய அந்த வெளிப்பாடை நமக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. ரொம்ப பெரிய விஷயங்க இந்த இதுல சொல்லி இருக்கிறது கருட புராணத்துல. இப்ப அவங்களுக்கு நம்ம வருஷம் வருஷாந்திரம் பண்றோம் இல்லைங்களா, அதுக்கு ஸ்ரார்த்தம் அப்படிங்கிறாங்க. ஸ்ரார்த்தம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிரத்தையா ரொம்ப கேர் எடுத்து ஏனோ தானோன்னு பண்ணாம நிஜமாவே அவங்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிற எண்ணத்துல ரொம்ப கவனமா ஸ்ரத்தையோட நம்ம அவங்கள குறிச்சு, அதாவது இறந்து போனவங்களை குறிச்சு நம்ம செஞ்சோம்னா கண்டிப்பா நமக்கு நற்கதி கிடைக்கும். நம்ம உலகத்துல இருக்கிற வரைக்கும் நமக்கு எந்த விதமான இடைஞ்சலும் இல்லாம அந்த ஆத்மாவை நம்மளை காக்கும் அப்படிங்கிறது Garuda Purana சொல்ற ஒரு உண்மைங்க. அதே மாதிரி இன்னொரு வீடியோலைங்க, எந்த மாதிரி இறந்தால் இல்லை எந்த மாதிரி நம்ம பூலோகத்துல இருக்கும்போது நடந்தால் நம்ம இறந்ததுக்கு அப்புறம் பிரேத ஆத்மாவா மாறுவோம், நல்ல ஆத்மா இல்லாம ஆவோம் அப்படிங்கிறதும் நம்ம அடுத்த ஒரு வீடியோல போடுறேங்க. இந்த மாதிரி தினமும் ஒரு சின்ன சின்ன தகவல் மாதிரி பார்ப்போம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேங்க, பை, thank you.